Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி வாரத்துக்கு 2 நாள் வந்து கண்டிப்பாக நான் வந்து கங்கா drama அப்லோட் பண்ணுவேன். இன்னைக்கு லாங் வீடியோவாக தான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ எல்லாரும் பார்த்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, சரியா? நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக மட்டும்தான் நான் வந்து இப்போ வந்து எஃபோர்ட் எடுத்து நான் வந்து போடுறேன். ஸோ பாருங்க, ஓகேவா? சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட கங்காவை காட்டுறாங்க. அவ வந்து சாப்பாடு வந்து செஞ்சிட்டு இருக்கா. அப்ப கையில வந்து தெரியாம சுட்டுக்குவா. அப்ப உடனே வந்து சாகர் வந்து அவளோட கையில வந்து என்னாச்சு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு வந்து பார்ப்பான். உடனே அவ வந்து ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் பழகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. என்ன நீ இப்படிலாம் பண்ற, உனக்கு வலிக்கலையா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். எனக்கு வலிக்கல, நீ வந்து என்னை விட்டு விலகியே இருன்னு எத்தனை தடவை தான் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுவா. இது எல்லாத்தையுமே ஜான்வி கேட்டுட்டு கங்கா வெளில போ, நான் வந்து சாகர்கிட்ட தனியா பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே கங்காவும் வெளில போயிடுறா. இங்க வந்து சாகர்கிட்ட பேசுறதுக்காக அவ வரா. உடனே வந்து சாகர் வந்து உங்ககிட்ட எல்லாம் யார் பேசுவா, இப்ப எதுக்கு வந்து அவளை வெளில போக சொன்ன, ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டி இவளை கண்டுக்காம அங்கேருந்து போயிடுறான். இவளுக்கு செம்ம அவமானமா ஆகுது. வர வர என்ன இவன் என்னை கண்டுக்கவே மாட்றான், அந்த கங்கா பின்னாடியே சுத்திட்டு இருக்கான், இதெல்லாம் சரியில்லையே, சீக்கிரமாவே வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு முன்னாடி இந்த கங்காவுக்கு ஒரு பெரிய பாடத்தை கத்துக் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிரிமினலா யோசிச்சுட்டு இருக்கா. அப்படியே எங்க வீட்டுல தான் காட்டுறாங்க. அந்த புரோகிதர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு விருந்து மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அது முழு பொறுப்பையுமே வந்து கங்கா கிட்ட தான் ஒப்படைச்சிருப்பாங்க. கங்கா தானே நல்லா சமைப்பா, அதனால அவ வந்து எல்லா சமையல் வேலையும் பார்த்துட்டு இருக்கா. அவ அசந்த நேரமா பார்த்து இந்த ஜான்வி என்ன பண்றா, சப்பாத்தி மாவுல நாய் வந்து வாய் வைக்கிற மாதிரி பண்ணிடுறா. அதை வீடியோவும் எடுத்து வச்சுக்கிறா. உடனே வந்து இது தெரியாம கங்காவும் சமைச்சிட்டு எல்லா புரோகிதருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கா. அப்போ உடனே ஜான்வி அந்த இடத்துக்கு வந்து நிறுத்துங்க, யாரும் சாப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி கத்துறா. உடனே எல்லாரும் எதுக்கு இப்படி சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டா, இந்த பாருங்க வீடியோவை அப்படிங்கிற மாதிரி அந்த நாய் வந்து வாய் வச்சிருக்கோம்ல அந்த வீடியோவை காட்டுறா. எல்லாரும் இதை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆறாங்க. அதுவும் புரோகிதர்லாம் என்ன எங்களை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா, உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு திமிரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா பேசுனது மட்டும் இல்லாம சாப விடுறதுக்கு போறாங்க. உடனே வந்து பாட்டி வந்து ஐயோ தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, இதுல வந்து பெரிய தப்பு நடந்திருக்கு, எல்லாத்துக்கான இந்த பொண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை பிடிச்சி கண்ணா பின்னான்னு எல்லாருக்கும் முன்னாடியும் செம்மையா திட்டுறாங்க. கங்காவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் இருந்தாலும் கங்கா ஒரு விஷயத்த சொல்றா, இந்த பாருங்க நீங்க எல்லாரும் தைரியமா சாப்பிடலாம், இதுல வந்து எந்த விதமான நாயும் வாய் வைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே வந்து ஜான்வி சொல்றா, அப்ப நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேனே, இது என்ன பொய்யா அப்படிங்கிற மாதிரி. இது பொய்யெல்லாம் இல்ல, இந்த மாதிரி வந்து நாய் வந்து வாய் வச்சதை நான் கவனிச்சேன், அதுக்கப்புறம் அதெல்லாம் நான் தூக்கி போட்டுட்டு புதுசா தான் வந்து எல்லாமே நான் செஞ்சேன், அதனால பிரச்சனை இல்லை, இது வந்து நல்லா சுகாதாரமாக வந்து சமைச்சதுதான், அதனால எல்லாரும் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே தான் எல்லாரும் புரோகிதரும் உட்கார்ந்து நல்லபடியா விருந்து சாப்பிடுறாங்க. நல்லபடியா அவங்களையும் அனுப்பி வச்சிடுறாங்க.
இங்க கங்காக்கு ஜான்வி மேல செம்மையா கோவம் வருது. என்னை பழி வாங்கணுங்கிறதுக்காக தானே இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து கேட்டுட்டு இருக்கா. ஆமாடி அப்படிதான் பண்ணுவேன், என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல, இந்த பாரு நீ வந்து என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்த நினைச்சாலும் உன்னால எதுவுமே முடியாது, உன்கிட்ட நான் எப்பவுமே தோக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கெத்தா சொல்லிட்டு அவ பாட்டு போயிடுறா. இங்க சாகர் வந்து சுப்ரியாவை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறான். உடனே அண்ணன்காரனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் அவளை ரூமுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அவகிட்ட பேசிட்டு இருக்கான். அன்னைக்கு நான் வந்து கொஞ்சம் ஓவரா பேசிட்டேன், I'm really sorry அப்படிங்கிற மாதிரிலாம் அவகிட்ட பேசி அவகிட்ட சமாதானமும் ஆயிடுறான். அப்புறம் வந்து நைட் ஆகுது. இங்க கங்கா வந்து வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்ப வந்து ஒரு ஸ்டூல் போட்டுட்டு மேல வந்து மாவு எடுக்கிறதுக்கு போறா. அப்ப வந்து சாகரும் அந்த இடத்துல வந்துட்டு அவனுக்கு பழைய ஞாபகம்லாம் வருது. இதே மாதிரி தான் சின்ன வயசுல இருக்கும்போது நைட்ல யாருக்கும் தெரியாம ரெண்டு பேரும் ஸ்டூல் போட்டு ஏறி திருடிலாம் சாப்பிட்டுருப்பாங்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கான். கங்கா நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணவா, உனக்கு எட்டவே மாட்டேதுல அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வழியக்க போய் அவள்கிட்ட பேசிட்டு இருக்கான். உடனே வந்து உன் ஹெல்ப் பண்ணு எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளே எக்கி எக்கி எடுத்துட்டு இருக்கா. அப்படி எடுக்கும் போது டக்குன்னு வந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுறா. அந்த மாவு டப்பாவும் அவங்க ரெண்டு பேரும் மேலேயும் விழுந்துருது. இவ அழகா அவளை கேட்ச் பண்ணிடுறான். ரெண்டு பேரும் அப்படியே அந்த மாவெல்லாம் வந்து தலையில கொட்டி அப்படியே வந்து ஐகானிக்ல பார்த்துட்டே இருப்பாங்க. உடனே கங்கா வந்து டக்குன்னு அவளை தள்ளி விட்டுட்டு அவ பாட்டு அங்கேருந்து போயிடுவா. அதோட இங்க வந்து சாகர் தான் காட்டுறாங்க. அவன் குளிச்செல்லாம் ஃப்ரெஷ் ஆயிட்டு கங்காவையே நினைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கான். இவளை எப்படிதான் சமாதானப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து அவனுக்கு வந்து ஒரு கால் வருது. என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அட்டன் பண்றான். அதை கேட்ட உடனே அவனுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆறான்.
அப்பதான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஜான்வி வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து கார் வந்து புக் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. இவனுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு ஜான்வியை தேடி போகிறான். அவன் வந்து பேக்கில் வந்து துணியெல்லாம் எடுத்து பேக் பண்ணிகிட்டு இருக்கா. ஜான்வி என்ன பண்ணுற, என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டால், என்ன பண்ண சொல்கிற, நீ வந்து என்னை கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்ற, உன்கிட்ட பேச வந்தால் என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுற, அந்த கங்கா பின்னாடி தானே நீ சுற்றிட்டு இருக்க, என் மேலே உனக்கு அன்பு பாசம் எதுவுமே இல்லைல்ல, நான் இங்கேருந்து போதான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்குற சாகருக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, ப்ளீஸ் நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறான். நான் எதுக்கு இங்கே இருக்கணும், நான் உன் மேலே ஆசையாக இருக்கேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அதை பற்றி பேச வந்தாலே உனக்கு பிடிக்க மாட்டுது, நான் என்ன பண்ண சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் ரொம்ப வந்து வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கா. உடனே அவன் வந்து சமாதானப்படுத்துறதுக்கு ஓகே, கூடிய சீக்கிரம் வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி சொல்லி அவளை வந்து ஹக்கும் பண்ணிக்கிறான். ஒரு வழியாக நம்ம பிளான் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இவ வில்லத்தனமாக சிரிச்சிட்டு இருக்கா. அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்கே வந்து அந்த ஜான்வி என்ன பண்ணுறா, திருட்டுத்தனமாக பாலில் வந்து ஏதோ ஒரு மருந்தை வந்து கலக்குறா. இதை வந்து நம்மளோட கங்கா பார்த்துட்டு உடனே வந்து கத்துறா, எல்லாரும் வாங்க, இந்த ஜான்வி வந்து ஏதோ ஒன்று கலக்குறா, I think வந்து சாகருக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து கலந்து கொடுக்குறா அப்படிங்கிற மாதிரிலாம் கத்த உடனே வந்து ஜான்வி வந்து சொல்கிறா, ஐயோ நான் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே பண்ணல, நான் வந்து அதில் சுகர் தான் போட்டேன், இவ வந்து பொய் சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க. உடனே சாகர் வந்து கத்துறான், போதும் ரெண்டு பேரும் நிறுத்துங்க, எதுக்கு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இந்த பாரு கங்கா, நீ வந்து ஏதாவது தப்பாக நினச்சிருப்ப, ஜான்வி வந்து அப்படிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்ல, என்ன சாகர் இப்படி சொல்ற, என் கண்ணை பார்த்து சொல்ல, உன்னோட கங்கா வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் பொய் சொல்லியிருக்காளா, நான் பொய் சொல்லுவேன் நீ நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவனும் வாயடிச்சு போய் நிற்கிறான். உடனே வந்து ஜான்வி வந்து அழுது drama பண்ண உடனே, ஓகே நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு நிறுத்துங்க, இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை, அந்த பாலில் வந்து ஏதோ கலந்துருக்கா என்னன்னு தெரியணும் அவ்வளோதானே, இப்போ நானே குடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை வந்து அவன் போய் குடிக்கிறதுக்கு போகிறான். எல்லாரும் வந்து தடுக்கிறாங்க. அவன் குடிச்சிடுறான். ஒரு மாதிரி தொண்டெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு. உடனே வந்து கங்கா பதறான், நான் தான் சொன்னல அதில் விஷம் தான் இருக்குன்னு, பாரு உன்னை கொல்ல பார்க்குறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு புலம்பிகிட்டு இருக்கா. வா டாக்டர்கிட்ட போகலான்னு சொல்லிட்டு உடனே அவன் கத்துறான், ஐயோ கங்கா கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நீ எதுக்கு இப்படி ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க, இப்போ வந்து உனக்கு தெரிஞ்சிச்சா அவள் வந்து அதில் எதுவுமே கலக்கல, அதில் வெறும் சுகர் தான் அவள் போட்டிருக்கா, நீ எதுக்கு இப்படி பைத்தியக்காரி மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் முன்னாடியே ரொம்ப இன்சல்ட் பண்ணி பேசிட்டு அவன் பாட்டு அங்கேருந்து போயிடுறான். இதெல்லாம் பார்த்து ஜான்வி வந்து வில்லத்தனமாக வந்து கங்காவை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. இது எல்லாமே அவளோட பிளான் தான் போல, வேணுக்குன்னு கங்காவை ஏமாற்றணும் அவளை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணியிருக்கா. உடனே வந்து சாரதாவும் வந்து கங்காவை திட்டி விட்டுட்டு வாமா ஜான்வி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அழைச்சிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து அப்படியே கங்காவை தான் காட்டுறாங்க. அவள் வந்து ரொம்ப சோகமாக நின்றுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு சாகர் வந்துட்டு கேட்குறான், இந்த பாரு கங்கா உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்கு வந்து ஜான்வியை பார்த்தாலே இவ்வளோ எரிச்சலாக இருக்க, கோவப்படுற அப்படிங்கிற மாதிரி கேட்டால், என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க, நான் வந்து அவளை வந்து கெட்ட பேர் ஆக்கணும்னு நான் நினைக்கல, அவள் வந்து உண்மையிலேயுமே வந்து என்னை வெறுக்கிறா, என்னை வந்து கெட்டவளாக காட்டணும்னு நினைக்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது உடனே வந்து இவன் திட்டுறான், அந்த பாரு நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன் மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டேன், ஜான்வியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நான் சொல்லிட்டேன், அதனால இந்த மாதிரி drama பண்ணுறதை நிறுத்து, அதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இவனுக்கு செம்மையாக கடுப்பாகுது. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஜான்வி என்ன பண்ணுறா, இவனை வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக சாகர் முன்னாடியே அழுகுற மாதிரி நடிச்சிட்டு இருக்கா. உடனே சாகர் வந்து, ஐயோ எதுக்கு ஜான்வி அலற, நான் இருக்கேன், உன்னை யாரும் எதுவும் சொல்ல விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அப்படியே சமாதானப்படுத்திட்டு அவளை ஹக் பண்ணிக்கிறான். இதெல்லாம் பார்க்குற கங்காவுக்கு அப்படியே கடுப்பாகுது. உடனே வந்து ஜான்வி வந்து கங்கா கிட்ட வந்து வெறுப்பேத்துறா, இந்த பாத்தியா உன்கிட்ட வந்து அவன் எவ்வளோ கோவப்பட்டான், என்கிட்ட எவ்வளோ பாசமாக பேசுகிறான், அதுதான் பியூர் லவ்ங்கிறது, அதெல்லாம் உனக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வெறுப்பேற்றி பேசுகிறா. கங்காவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இவ என்ன இப்படி பண்ணுறா அப்படிங்கிற மாதிரியே வந்து அப்படியே கண் கலங்கி பார்த்துட்டு இருக்கா. அதோட வந்து நைட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் வந்து இங்கே சாகருக்கும் தூக்கம் வரல, நம்மளோட கங்காவுக்கும் தூக்கம் வரல. உடனே வந்து சாகர் வந்து கங்காவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறான். அப்புறம் வந்து அவனோட ஈகோ வந்து தடுத்துடுது. அதோட கங்கா வந்து அவனை பார்க்கலான்னு போறா, அவளாலையும் பார்க்க முடியல. அதோட ரெண்டு பேரும் அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் விடியுது. அங்கே வந்து கிளாஸ் வந்து உடஞ்சி கிடக்கு. அது தெரியாம கங்கா வந்து அந்த கிளாஸ் மேலே கால் வைக்க வரா. அப்போ கரெக்டாக சாகர் வந்து அவளை வந்து ஹக் பண்ணி அவளை வந்து காப்பாத்திடுறான். உடனே வந்து சொல்றான், என்ன கங்கா கீழே வந்து பார்த்து நடக்க மாட்டியா, இன்னும் மட்டும் உன் காலை கிழிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். அவளுக்கு சின்ன வயசு ஞாபகம்லாம் ஞாபகம் வருது. உடனே யோசிச்சுட்டு இருக்கா. உடனே அவன் வந்து சொடக்கு போட்டு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. இவனுக்கும் கஷ்டமாக தான் இருக்கு, நம்ம நேற்று அவளை ரொம்ப திட்டிட்டோமோங்கிற மாதிரி வருத்தப்படுறான். அதோட இங்கே வந்து நம்மளோட சுப்ரியா வந்து புது மருமக இல்லையா, அதனால வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் ஸ்வீட்லாம் செஞ்சு போடுறா. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இவளுக்கு பணம் கொடுக்குறாங்க. இது வந்து அவங்களோட சம்பிரதாயம் போல. அப்போதான் வந்து இங்கே வந்து ஜான்வி என்ன பண்ணுறா, விக்ரம் நல்லா யோசிச்சுட்டு இருக்கா, ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து எனக்கு வயிறு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி ஓவராக வந்து drama போட்டுட்ருக்கா. உடனே வந்து இங்கே சாரதா கங்கா ரெண்டு பேரும் வந்து ஒன்றா வந்து அவளை தாங்கி கூப்பிட்டு போய் ரூமில் வந்து படுக்க வைக்கிறாங்க. அங்கே பார்த்தா அவள் அழகாக ஜாலியாக ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு லேப்டாப்பில் படம் பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கா. இங்கே வந்து சாகர் ஃபோன் பண்ணி அவளை விசாரிச்சுட்டு இருக்கான். என்ன நீ நல்லா இருக்கல்ல, இப்போ வயிறு வலி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், நல்லா இருக்கு, நான் ஓகேவா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவ சொல்கிறா. இதெல்லாம் வந்து இவன் இந்த மாதிரி பாசமாக விசாரிக்கிறத பார்க்கும்போது ஜான்விக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. இங்கே வந்து அண்ணங்காரனும் சுப்ரியாவும் கோயிலுக்கு போயிருப்பாங்க. அங்கே போயிட்டு பூஜைலாம் பண்ணிட்டு வராங்க. இங்கே வந்து அப்படியே வந்து ஜான்வியை காட்டுறாங்க. அவன் நல்லா படம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காள். அப்போ வந்து கதவை தட்ட சத்தம் கேட்குது. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே நம்ம கங்கா தான். நீயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டால், ஆமாம் உனக்கு வந்து டேப்லெட் கொடுக்க தான் வந்தேன், இதை சாப்பிட எல்லாம் சரியாயிடும் கேட்டு அதை வாயில போட வச்சுட்டு அவள் குடிச்சதுக்கப்புறம் தான் அங்கேருந்து போகிறா. அதுக்கப்புறம் பார்த்தா அவள் வாயில வந்து அந்த டேப்லெட்டை வச்சுட்டு நான் வந்து சாப்பிடல, என்னையே நீ சாப்பிட வைக்க பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி வில்லத்தனமாக சிரிச்சிட்டு இருக்கா. எங்கே அப்படியே கோயிலில் தான் காட்டுறாங்க. அண்ணங்காரனும் சுப்ரியாவும் வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து சாகர் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு ஐஸ்கிரீமை வாங்கி கொடுத்து அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா உட்காந்து சாப்பிட வைக்கிறான். இவங்க ரெண்டு பேரையும் எப்படி சேர்க்கணுங்கிறது தான் அவனோட ஒரே கோலாக இருக்கு. அப்போ வந்து சுப்ரியா தனியாக உட்காந்துட்டு இருக்கா. அப்போ வந்து ஒரு ரெண்டு ரவுடி பசங்க வந்து அவளோட தாலி செயினை வந்து பறிச்சுட்டு அங்கேருந்து திருடிட்டு ஓடிடுறானுங்க. உடனே சுப்ரியா கத்துறா. அப்போ அண்ணங்காரன் தான் அந்த திருட்டு பசங்களை ஓடி பிடிச்சி அவங்கக்கிட்ட இந்த தாலியை வாங்கி நம்மளோட சுப்ரியாவோட கழுத்தில் போட்டு விடுறான். இதெல்லாம் பார்க்குற அந்த சுப்ரியாவுக்குமே செம்ம ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக அவளை விரும்பவும் ஆரம்பிக்கிறா. அப்புறம் தான் தெரிய வருது அந்த ரெண்டு திருட்டு பசங்க வேறு யாரும் இல்லை, அது வந்து சாகரோட ஃப்ரெண்டு தான் போல். இவன் தான் வந்து அந்த மாதிரி நடிக்க சொல்லியிருப்பான், எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் சேர்க்கணும்னு சொல்லிட்டு. இங்கே அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து அவள் ஸ்லிப்பாகி விழ போகிறா. டக்குன்னு இவன் வந்து பிடிச்சிருவான். ரெண்டு பேரும் ஐகானிக்கில் பார்ப்பாங்க. இவன் ரொம்ப கேரிங்காக இருக்கிறதெல்லாம் பார்த்தா அவனை கொஞ்சம் கொஞ்சமாக இவன் விரும்பவும் ஆரம்பிச்சிருவா. அதோட இங்கே ஜான்வியை தான் காட்டுறாங்க. என்னம்மா என்னாச்சு, நீ நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சாரதா கேட்க, ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிடுறா. உடனே வந்து என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்டலாம் வந்து வர சொல்லி பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து அந்த டாக்டர்ஸ் வராங்க. இந்த மாதிரி இந்த டேப்லெட்டை வந்து யார் கொடுத்தா, இதை போட்டதுனால தான் இவங்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ வந்து ஜான்வி சொல்றா, இந்த டேப்லெட்டை வந்து கங்கா தான் வந்து எனக்கு கொடுத்து போட சொன்னா, அதனால தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வேணுனே வந்து கங்காவை கோத்து விடுறா. இதை கேட்ட வந்து சாரதாக்கும் சரி சாகருக்கும் சரி கோவம் வருது. உனக்கு அறிவில்லையா, எதுக்கு இந்த மாதிரி பண்ற, தெரியாத விஷயத்துல எதுக்கு மூக்க நுழைக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுடுறாங்க. நம்ம கங்காவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ என்ன நான் அவளை வேணும்னே வந்து காயப்படுத்துறேன்னு தானே நினைக்கிறீங்க, இந்த டேப்லெட்டை நானே போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த மாத்திரையை எடுத்து இவளே போடுறா. உடனே எல்லாரும் ஷாக் ஆகி பாக்குறாங்க. நல்ல வேளை கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து அங்கிள் வந்துட்டு எதுக்கு மாப்பிள்ளை பண்ற, ஃபர்ஸ்ட் துப்பு அப்படின்னு சொல்லிட்டு துப்ப வச்சுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து எல்லாரும் வந்து நம்ம கங்காவை திட்டுறதை பார்த்துட்டு அவருக்கு ரொம்பவே கோவம் வருது. இப்போ எதுக்கு எல்லாரும் சேர்ந்து அவளை திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கங்காவுக்கு வந்து தனியாளாக நின்று சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதோட சாகர் வந்து ஜான்விக்கு ரொம்ப முடியலைங்கிறதுனால அவளை ரூமுக்கு வந்து பத்திரமா பாதுகாத்து அழைச்சிட்டு போயிடுறான். அப்புறம் வந்து கங்கா வந்து ரொம்ப சோகமாக இருக்கா. அப்போ அங்கிள் வந்து அவருக்கு வந்து 4 வார்த்தை ஆறுதலாக வந்து பேசிகிட்டு இருக்காது. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, உன் மேலே எந்த தப்பு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன் மேலே வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது. சின்ன வயசுலேருந்து நான் உன்னை பார்த்துட்டு தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்ல இது வந்து அவளுக்கு ரொம்பவே ஆறுதலாக இருக்குது. இதெல்லாம் பார்க்குற ஜான்வி வந்து இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரையுமே வந்து கங்காட்டேருந்து பிரிச்சுட்டேன், ஆனால் இந்த மனுஷனை மட்டும் பிரிக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ வந்து எங்கள் கங்கா வந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு இங்கு பாட்டில் கீழே தள்ளி விட்டுருவா. அதில் வந்து காலை வச்சு அப்படி நடந்துட்டு வரும்போது டக்குன்னு வழுக்கி விழ போவா. அப்போ கரெக்டாக வந்து சாகரும் அவளை வந்து பிடிச்சிருவான். அப்புறம் 2 பேரும் ஐ கான்டாக்டில் பார்த்துட்டே இருப்பாங்க. உடனே கங்கா கேட்பா, எதுக்கு வந்து என்ன பிடிச்ச, நான் எப்படி இருந்தால் உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, உடனே அவன் வந்து ஏன் இந்த ஹெல்ப் கூட உனக்கு பண்ணக்கூடாதா, நீ வந்து என்னோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு கேட்க, இந்த ஃப்ரெண்டுங்கிறதெல்லாம் எப்பயும் முடிஞ்சு போச்சு, என்கிட்ட இனிமேல் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போறா. இதெல்லாம் அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அதோட இந்த பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.